வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம பாப்பா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்கூல் லைஃப்பை விட்டு காலேஜ் லைஃபுக்கு கால் எடுத்து வைக்கிறாங்க. அதனால் நம்ம குலதெய்வ கோயிலான பச்சையம்மாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு பூஜை போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கோயிலுக்கு போயிருந்தோம். இன்றைக்கி வந்து காலேஜ் ஓப்பன் அப்படின்றதுனால நேற்றே வந்துட்டு கோயிலுக்கும் போயிட்டு பாப்பாவையும் கொண்டு போயிட்டு ஹாஸ்டலில் விட்டுட்டு வந்திருக்கோம். அதனுடைய வீடியோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் தான் இருக்குது. அடுத்து எங்கள் ஊர்லேயுமே இருக்குது, அப்புறம் திருவண்ணாமலையிலையுமே இருக்குது. நாங்கள் திருவண்ணாமலைக்கு போனதுனால சரி அங்கவே பூஜை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அடுத்து பாப்பாவை கூட்டிகிட்டு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு நாங்கள் ரெடியாகி கிளம்பிட்டோம் காலேஜுக்கு கொண்டு போய் விடுறதுக்காக. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஹோட்டல் வந்து பார்த்து அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டுப்போம், சாப்பிட்டுட்டே போகலாம், டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலில் எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ் இப்படியே ஆர்டர் பண்ணி இதுவே சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை டு வேலூர் போகிற ரோட்டில் வழியில் தான் இருக்குது. தனியாக ஒரு பிளேஸாக இருக்குது. ஒரு மாதிரி இடம் வந்து நல்லா இருக்குது. தனியாக சிட்டிக்குள்ளார இல்லாமல் தனியாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி நல்லா இருக்குது. சரி இங்கேயே சாப்பிட்டுப்போம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேவே சாப்பிட்டு திரும்பவும் கிளம்பிட்டோம். நம்ம திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிறதுக்கு பஸ்ஸில் ட்ராவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் தான் ஆகும். நான் வந்துட்டு பாப்பாவை போட்டிருக்கிறதே வேலூரில் தான் போட்டிருக்கோம். இப்போ நாங்கள் வேலூரில் என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். பிள்ளைங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடவே வச்சுட்டு இருந்துட்டு இந்த மாதிரி விட்டுட்டு வர்றதுக்கு, காலேஜ் போகும்போது அவங்கள தனியாக விட்டுட்டு வர்றதுக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. எனக்கு போகும்போதே ஒரு மாதிரி மனபாரமாக ஆயிடுச்சு, என்னமோ ஒரு மாதிரி கொஞ்சம் பயமாகவே இருந்தது. விட்டுட்டு வரும்போதும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நேற்று விடும்போது கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இருந்தால் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுமே அழ ஆரம்பிச்சிட்டா. ஃபோன் பண்ணி ஃபோன் அலௌடு அதிகமாக கிடையாதுங்க. இப்போ நாங்கள் காலேஜுக்குள்ளார நுழைஞ்சிட்டோம், என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்களை ஃபுல்லாக சுற்றி பார்க்க கூட விடலை. அட்மிஷன் போடும்போதாச்சும் ஓரளவுக்கு சுற்றி பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக பண்ணுறாங்க. ஆல்ரெடி நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு குழந்தைங்கள விட்டுட்டு போகிறதுக்காக ஆல்ரெடி முன்னாடியே வந்திருக்காங்க நிறைய. இந்த காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உமன்ஸ் காலேஜ் தான். அது மட்டும் இல்லை, இப்போ ஃபோன் அலோடுன்னு சொன்னதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் மட்டும்தான் ஃபோன் கையில் கொடுப்பாங்களாமா. அதுவுமே அவங்களே டைம் வச்சு கொடுக்குறாங்க.
மிச்சப்படி இவங்க நியூ ஸ்டூடெண்ட்டுன்றதுனால இன்றைக்கி காலையில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொடுத்துருக்காங்க. சரி, குழந்தைங்க வந்து அழுகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க போல். இதுதாங்க காலேஜ் எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா நீட்னஸாக நல்லா இருக்குங்க. ரொம்பவே காலேஜெல்லாம் பிடிச்சிருக்கு, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. ரொம்ப கண்டிஷனாகவும் இருக்கிறதுனால மனசுக்கு திருப்தியாக தான் விட்டுருக்கோம். இருந்தாலுமே நம்ம கூடவே வச்சுருந்துட்டு கொண்டு போயிட்டு இப்போ தனியாக விடும்போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரிட்டன் இப்போ கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு தேவையான திங்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் கூட ஓரளவுக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்திருக்கோம். இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் வந்து கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். சரி, குழந்தைங்க வந்து இதுக்கு மேலே தனியாக இருக்காங்க இல்லையா, சாப்பாடு எப்படி சாப்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸுமே கொஞ்சம் வாங்கி திரும்ப கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்தோம். கொடுத்துட்டு ரிட்டன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மாமாவுடைய ஃப்ரெண்டு வந்து மாமா படித்ததே அங்கே தான் படித்தாராமா, அவருடைய ஃப்ரெண்ட் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டையும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு, அடுத்ததாக எங்கள் சித்தப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க அங்கே தான் இருக்காங்க ஃபேமிலியோடையே. இவ்வளோ பேர் பக்கத்தில் இருந்துமே எனக்கு விட்டுட்டு வர்றதுக்கு பயமாக தான் இருக்குது. இப்போ சித்தப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். சித்தப்பா வீட்டில் இருந்து தான் இப்போ இந்த வீடியோவும் நான் லைட்டாக எடுத்தேன். இங்கே சித்தப்பா வீட்டில் வந்துட்டு பார்த்துட்டு அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் கிளம்பிட்டோம். வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வரோம், அதுலேயும் இது ஒரு கஷ்டங்கிற மாதிரி நம்ம குழந்தைங்கள கூடவே வச்சுட்டு இருந்துட்டு இந்த மாதிரி தூரத்தில் கொண்டு போயிட்டு விட்டுட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதையும் நம்ம தாண்டி தான் ஆகணும். ஏன்னாக்கா படிப்புங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்று இல்லையா? குழந்தைங்க வந்து மெயினாக படித்தாகணும். இப்போதைக்கு படித்தா மட்டும்தான் லைஃப்பை வந்து ரன் பண்ண முடியும். அதனால் படிப்புங்கிறது ரொம்ப முக்கியன்றதுனால நாங்கள் அதையுமே தாண்டி தான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசை ரிலாக்ஸ் படுத்திக்கிட்டு பாப்பாவை கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி காலையில் ஃபோன் பண்ணி அழுதுட்டா, இன்னும் என்ன பண்ணுவான்னு தெரியல, பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.